Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங்க்காக நம்ம வந்து அடுப்பே யூஸ் பண்ணாமல் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பொரி மசாலா தான் செய்ய போகிறோம். பொரி மசாலாவுக்கு தேவையான பொரி எடுத்துருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேரட்டு, இதையும் சின்னதாக துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி நடுவில் உள்ள சீடவளத்தையும் எடுத்துகிட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன மிளகா அதையும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பொடி பொடிசாக அதை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதோட கொஞ்சமாக வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு ஏற்கனவே பொரியில் உப்பு இருக்கும், நம்ம இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இதோட பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற மிக்சர், இந்த மிக்சரில் கொஞ்சம் நிலக்கடலையும் இருக்குது, அதோட பார்த்திங்கன்னா பொரிக்கடலை இருக்குது. அதனால் காராப்பூந்தி கொஞ்சம் இருக்குதுல, இதை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இனி இதோட பார்த்திங்கன்னா அரை அரை சைஸ் வந்து லெமன் லெமனோட ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கலாங்க. கடைசியில் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவும் குயிக்காக அருமையான பொரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஈவினிங் ஒரு டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.